ரோஜா, ரோஜாம்மா, இன்னும் என்ன எந்திரிக்காம இருக்க? எந்திரிச்சிட்டியா? இப்போதான் எந்திரிச்சியா? நான் முன்னாடி வந்து பார்த்தேன், தூங்கிட்டு இருந்தேன் நல்லா.
ஆமாங்க, உடம்பு சரியில்லைங்க.
ஹாஸ்பிட்டல் வேணா போயிட்டு வருவோமா? கிளம்புறியா?
இல்லைங்க, நான் பார்த்துக்கிறேன். உங்களுக்கும் டைம் ஆயிடுச்சுல்ல, நீங்கள் போங்க. இன்றைக்கி நான் ஆஃபீஸ்க்கு லீவு சொல்லிக்கிறேன்.
ஆமாம், நீ ஆஃபீஸ்லாம் இன்னைக்கு போவேணாம். உடம்பு சரியில்லைன்னா பேசாம இரு. எப்போ வீட்டில் நீ தான் எல்லா வேலையும் பார்க்குற. அந்த கீதா சும்மா தானே இருக்கா, அவளை பார்க்க சொல்ல வேண்டியதானே? ஒரே ஆளை இழுத்து போட்டுக்கிட்டு செய்கிற. ஆஃபீஸ்லேயும் வேலை பார்க்கணும், இங்கேயும் வந்து வேலை பார்க்கணுமா? இன்னைக்கெல்லாம் ஒரு வேலையும் பார்க்காத, பேசாமல் ரெஸ்ட் எடு. நான் அம்மாட்ட சொல்லிட்டு போகிறேன்.
ஆமாங்க, ஒரு நாளைக்காச்சும் இன்றைக்கி லீவு எடுக்கணுங்க. இன்றைக்கெல்லாம் என்னால் ஒரு வேலையும் முடியாது. அத்தைகிட்ட மட்டும் சொல்லிட்டு போங்க, நான் சொன்னால் ஏதாச்சும் சொல்லுவாங்க.
சரி, நீ ரெஸ்ட் எடு, நான் அம்மாட்ட சொல்லிட்டு போகிறேன். அம்மா, அம்மா, இங்கே தான் உட்காந்துருக்கியா? கூப்பிட்டுக்கிட்டே இருக்கேன், என்னன்னு கூட கேட்காம உட்காந்துருக்க.
சொல்லுடா, காலையில் என்ன இருக்கிற கூப்பிட்டுக்கிட்டு இருக்க? நான் எந்திரிச்சு இவ்வளோ நேரமாக உட்காந்தே இருக்கேன். ஒரு டீ கூட போட்டு தர ஆள் இல்லை. உன் பொண்டாட்டி அப்படி என்னதே பண்ணுறான்னு தெரில.
அவளுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லைம்மா. டீ தானே, அதை கூட நீங்கள் போட்டு குடிக்க மாட்டீங்களா? இல்லைன்னா அந்த கீதா சும்மா தானே இருக்கா, அவளை போட்டு தர சொல்ல வேண்டியதானே?
என்ன உடம்பு சரியில்லையோ, உன்னை டீ கூட போட முடியாமல் எந்திரிச்சு நடக்க முடியாமல் கிடக்குற?
என்னம்மா இப்படி மனசாட்சி இல்லாமல் பேசுகிற? இத்தனை நாள் நீ நான் வேலை பார்த்த, அவள் வந்ததுலேருந்து அவள் தானே எல்லா வேலையும் இழுத்து போட்டு செய்கிறா. ஒரு நாளைக்கு முடியலைன்னா நீ பார்க்க மாட்டியா?
இல்லைடா, எனக்கு வேலை இருக்குடா, நான் வெளியிலலாம் போகணும். சாப்பாடுலாம் நான் செஞ்சு கொடுக்க மாட்டேன், அதெல்லாம் என்கிட்ட சொல்லிடாத.
என்னம்மா நீயே இப்படி சொல்ற? உன்றதே சொல்லிட்டு போலான்னு பார்த்தேன். சரி, நீ வெளியில போறனாலும் பரவாயில்ல, கீதாட்டையாச்சும் சொல்லிட்டு போ, அவ செஞ்சு கொடுக்கட்டும்.
அவள் காலேஜ் படிக்கிற புள்ள, அவள் காலேஜுக்கு போவேனா? இதே வேலையா எனக்கும் அவளுக்கும்? வேணா கடையில் ஆர்டர் பண்ணி சாப்பிட சொல்லு.
முடியாதோட கடையில சாப்பிட்டா உடம்புக்கு ஒத்துக்காதுமா, உனக்கு தெரியாதா?
அப்போ நீ லீவ் போட்டு பார்த்துக்கடா, என்னாலலாம் பார்த்துக்க முடியாதுடா.
சரி, ஆளை விடுமா, பார்த்துக்க மாட்டேன்னு சொல்லிட்டு இல்லை விடு. இதுக்கு மேலே நான் ஒன்று எதுவும் பேசலை.
ஏங்க பரவாயில்லைங்க, நானே பார்த்துக்கிறேன். நீங்கள் ஆஃபீஸ் கிளம்புங்க.
இந்த தானப்பா அவன் பொண்டாட்டி நானே பார்த்துக்கிறேன்னு சொல்கிறா, அவளே சொல்கிறா. உனக்கு என்ன வந்துருச்சு? வந்துட்ட வேமா போடி போ, எனக்கு டீ போட்டு எடுத்துட்டு வா, தலை வலிக்குது காலையிலேருந்து, டீ கொடுக்க கூட ஆள் இல்லை.
ம் சரிங்க அத்தை, இதை எடுத்துகிட்டு வரத்த.
அப்படியே காலைல டிஃபனுக்கு பூரி சுட்டு கிழங்கு மசாலா வச்சிரு, சரியா?
உனக்கே அதுக்கு நல்லா இருக்காமா? இப்போதான் சொன்னேன் வெளியில போறோம்னு, இப்போ காலைல டிஃபன் செய்ய சொல்ற. இப்போ என்ன சொல்ற நீ? பொய் பொய்யா சொல்லிக்கிட்டு இருக்கியா?
நான் சாப்பிட்டு மெதுவாக போவேன்டா, அவள் தான் வேலை பார்க்குறேன்னு சொல்லிட்டால. உனக்கு என்னடா அவனது, உனக்கு லேட் ஆகலையா? கிளம்புடா.
நீ ஆனால் திருந்தவே மாட்டேம்மா, என்னமோ பண்ணு போ. இன்னொரு நாள் உனக்கு முடியாம வரும், அப்பதான் தெரியும். ரோஜா, உடம்ப பார்த்துக்க. ஏதாச்சும் ஒன்றா ஃபோன் பண்ணு, நானும் மதியத்தோட கூட கேட்டுக்கிட்டு வரேன். ஹாஸ்பிட்டல் போகலாம், சரியா?
சரிங்க, இன்றைக்கி ஒரு நாள் மட்டும் கேண்டீனில் சாப்பிட்டுக்குங்க.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ பார்த்துக்க, நான் போயிட்டு வரேன்.
போடி, என்னடி மச மசம் நின்றுக்கிட்டே இருக்க? முடியலை கிடியலன்னு. முடியலைனாலும் யார் இந்த வீட்டில் வேலை பார்க்குறது? நீ தான் பார்க்கணும் போ.
சரிங்க அத்தை, இதோ போகிற அத்தை. கீதா கீதா, எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, சாப்பாடு செய்கிற ஹெல்ப் பண்ணுறியாம்மா?
போங்க நீ, என்னாலலாம் பண்ண முடியாது. நான் எங்கள் அம்மாவுக்கே ஹெல்ப் பண்ண மாட்டேன்.
உடம்பு முடியலம்மா, அதாம்மா கேட்குறேன். இல்லைன்னா இத்தனை நாள் உன்னையவா வந்து கேட்டேன்.
இதுக்கு தான் ட்ரெஸ் வாங்கி கொடுத்த ஐஸ் வச்சிலா? எங்கள் அம்மா அப்போவே சொன்னாங்க, நான் தான் நம்பலை, நல்லவங்கன்னு சொன்னேன். இப்போ என்னையே வேலை வாங்க வரிய.
முடியலைன்னு தானேம்மா உன்னைய கேட்குறேன், ஒரு நாள் கூட பண்ண மாட்டியா?
இல்லை நீ, நான் முக்கியமான நியூஸ் பார்த்துக்கிட்டு இருக்கேன், நீங்கள் விலகுங்க. அப்புறம் நான் காலையிலேருந்து நான் காஃபியே குடிக்கல, எனக்கு காஃபி கொடுங்க நீ.
சரிம்மா, இதோ எடுத்துகிட்டு வரேன்.
உங்களுக்கு முடியலைன்னா நம்ம வேலை பார்க்கணுமாமே. எங்கள் அம்மாக்கே நான் பார்த்ததில்ல, எங்கள் அம்மாட்ட போய் சொல்ல வேண்டியதானே. அங்கே சொல்ல பயந்துக்கிட்டு என்னட்ட வந்து சொல்கிறாங்க. நான் காலேஜுக்கு வேறு லீவ் போடலான்னு பார்த்தேன். லீவ் போட்டால் நம்மளை வேலை வாங்கியே கொண்டுருவாங்க. பேசாமல் காலேஜுக்கு எஸ் ஆயிடணும். என்ன வெயில், வெயில் என்ன இப்படி கொளுத்துது? வீட்டுக்குள்ளே இருக்கே நமக்கே தாங்க முடியல, வெளியெல்லாம் போய் என்னென்னு வேலை பார்க்குறாங்களப்பா. உடம்பெல்லாம் திக்கு திக்குன்னு எரியுது. ஏசி போட்டுமே இந்த எரி எரியுது. பாவம் இந்த வயலில் வேலை பார்க்குறவங்களாம். நல்ல வேலை நம்ம இங்கிட்டு வந்தோம். ஊர்ல எல்லாம் இருந்தால் நம்மளும் இந்த வெயிலில் கஷ்டப்பட்டுட்டு தான் கிடக்கணும். ரெண்டு மணி ஆக போகுது. மதியத்துக்கு சாப்பாடு செஞ்சாலும் என்னன்னே தெரியலையே, ஆளையே காணோம். ரோஜா, அடியே ரோஜா, கூப்பிட்டாலும் என்னன்னு கூட கேட்க மாட்டேங்கிறா. கிச்சனில் ஏதாச்சும் இருந்தால் போய் போட்டாச்சும் சாப்பிடுவோம். இது என்னது காலையில் போட்ட பாத்திரமா அப்படியே கிடக்கு கழுவாமல் தண்ணி லேசாக வடிஞ்சிக்கிட்டே இருக்குது. தண்ணியை கூட ஒழுங்கா அழைக்கல, தண்ணி பூரா வீணாக போகுமே. காலைல பூரி சுட்ட சாமான்லாம் அப்படியே கிடக்கு கழுவாம. காலைல சுட்டு சாப்பிட்டதோட போய் படுத்துட்டாலும் என்னமோ. மதியத்துக்கு என்ன செஞ்சு வச்சிருக்கானே தெரியல. என்னடா அது, இதுலலாம் ஒன்று தேங்கானும் வெறும் பாத்திரம் தான் இருக்குது. மத்தியானத்துக்கு ஒன்றுமே செய்யலையா? காலைல செஞ்சதோட போய் படுத்துட்டாளா? எங்கே அவ? இந்த வார இன்னைக்கு பசிக்கிற அன்னைக்கு தான் இந்த வீட்டில் சோறு இருக்காது. ரெண்டு மணிக்கு மேலே ஆயிடுச்சு. இனி எப்போ செஞ்சு சாப்பிட்றது? செய்கிறதுக்கும் கடுப்பாக இருக்கே.
என்னம்மா கிச்சன்ல இருந்து தனியாக புலம்பிக்கிட்டு இருக்க?
வாடா இங்கே பாருடா கூத்த, உன் பொண்டாட்டி காலைல செஞ்சதோட அவ்வளோதான் போய் படுத்துட்டா போல. காலைல செஞ்ச பாத்திரம் கூட கழுவல, அப்படியே கிடக்கு. மத்தியானத்துக்கு நான் என்னத்தடா சாப்பிட்றது?
அவள் எதுக்குமா சாப்பாடு செய்யணும்? நீ தான் வெளியில போறேன்னு சொன்னி இல்லை, எதுக்கு போகல? அவளும் காலேஜ் போயிட்டா, நீனும் வெளியில போறேன்னு சொன்ன. அவளை நான் வந்து ஹாஸ்பிட்டல் கூட்டி போறேன்னு சொன்னேன். அதனால தானே அவளை எதுவும் செய்ய வேணாம்னு சொன்னேன். அப்போ நீ வேணும்னே பொய் தானே சொல்லியிருக்க.
அது வந்து இல்லைடா, போகிறதா தான்டா இருந்தோம், திடீர்னு வரலேன்னு சொல்லிட்டாங்கடா.
யார் வரலன்னு சொன்னது? நீ எங்கே போறேன்னு நினைச்ச?
இல்லைடா கோயிலுக்கு போகணும்னு நானும் இந்த பக்கத்து வீட்டக்கா வாரேன்னு சொன்னிச்சுடா. கோயிலுக்கு ஒரு சேவை நேர்ந்து விட்டுருக்கேன், அதை கொண்டு விடுவோம்னு தான் கேட்டேன். பார்த்தா அது எங்கேயோ போயிட்டாலாம், வரலேன்னு சொல்லிட்டா திடீர்னு. நான் என்ன பண்ணுறது?
சரி வரலன்னு சொல்லிட்டா சரி, நான் காலைல போயில மத்தியானம் லீவ் போட்டு வரேன்னு தானே சொன்னேன். நீ போகாத ஆள் என்ன பண்ணியிருக்கணும்? எனக்கு ஃபோன் போட்டு நான் ஹாஸ்பிட்டல் கூட்டி போகிறேன், நீ வேலையை பார்த்துட்டு வாப்பான்னு சொல்லியிருக்கணும்ல, அதை பண்ணியா நீ?
இல்லைப்பா, ஏதோ இதெல்லாம் மறந்துட்டப்பா. இப்போ பசிக்குதுப்பா, கடையிலையாச்சும் ஏதாச்சும் வாங்கி வந்து கொடுத்துட்டு போப்பா.
நான் எதுக்குமா உனக்கு வாங்கி வந்து தரணும்? ஒரு நாள் முடியலை பார்த்துக்கனா நீ பார்த்துக்கினியா? நான்லாம் வாங்கி வந்து தர மாட்டேன். நாங்கள் ஹாஸ்பிட்டல் போகிறோம், நீ இன்னும் செஞ்சு சாப்பிட்டா சாப்பிடு, இல்லாட்டினா இரு.
போடா, நீ வாங்கிட்டு வரலன்னா எனக்கு என்ன கை கால் இல்லையா? நானே செஞ்சு சாப்பிடுவேடா. இத்தனை நாள் உன் பொண்டாட்டி வந்து ஆய் கொட்டிட்டு இருந்தாளா? நான் தானே செஞ்சேன், எனக்கு என்ன செய்ய தெரியாது? கொஞ்சம் அளவு போட்டுக்கிட்டு கேட்டால் ரொம்பவே பண்ணுவியலே. இந்த தோசை மாவு இருக்குது, சட்னி கூட ஃப்ரிட்ஜுக்குள்ள இருக்கும், எடுத்து வச்சு கூட நான் தோசை ஊற்றி கூட சாப்பிட்டுக்குவேன். எனக்கு என்ன, நீங்கள் போயிட்டு வாங்க. நம்மளாம் யார், யாருக்கும் அடங்க மாட்டோம்ல. ஃப்ரிட்ஜுக்குள்ள சட்னி ஏதாச்சும் பழசு வச்சிருப்பா, எடுத்து தோசையை ஊற்றி சாப்பிட வேண்டியது.
அம்மா அம்மா,
அத்தை அத்தை என்ன இந்த நேரத்தில் படுத்துருக்கீங்க?
உடம்பு சரியில்லைப்பா.
என்னது உடம்பு சரியில்லையா? மத்தியானமே நல்லா அந்த வாய் பேசுன, இப்போ உடம்பு சரியில்லைன்னு சொல்கிற.
ஆமாடா, உன் பொண்டாட்டி தான் அந்த காய்ச்சலை ஒட்டி விட்டு போயிட்டா.
அத்தை நான் தான் வெளியிலே வரலையே அத்தை, ரொம்ப சாப்பாடு செஞ்சு கொடுத்ததோட போய் படுத்துட்டல, அப்புறம் எப்படி உங்களுக்கு ஒட்டும்?
நீ வாயை மூடி வேணும்னு என்னத்தையே பண்ணி காய்ச்சலை ஒட்டி விட்டுட்ட. நம்ம படுத்தா இவ பார்க்க மாட்டேங்கிறா, இவ படுத்தாதான் இவளுக்கு தெரியும்னு பார்த்துட்டியோடி.
என்னம்மா பேச்சு பேசுகிற நீ? நேற்றுலாம் எங்கேயோ வெளியில் போகிறேன்னு சொல்லிட்டு மழையில் நனைஞ்சிட்டு இருந்தியே, அதான் உனக்கும் காய்ச்சல் வந்துருச்சு போல. வா ஆஸ்பத்திரி போயிட்டு வரலாம். கிளம்பு போகலாம், படுத்தே கிடக்காத.
இந்த வாரப்பா, இருப்பா போவோம்.
சொல்லுங்க டாக்டர், அம்மாவுக்கு இப்போ எப்படி இருக்கு? பரவாயில்லையா?
ஆ பரவாயில்லப்பா, ஃபுட் பாய்சன் தான் ஆயிருக்கு. அதே காய்ச்சல், தலைவலி, வாந்தி எல்லாம் ஒரே நேரத்தில் வந்திருக்கு. என்ன டாக்டர் சொல்கிறீங்க, ஃபுட் பாய்சனா? அது வர்றதுக்கு வாய்ப்பே இல்லையே. நாங்கள் வீட்டில் தான் செஞ்சு சாப்பிட்றோம். காலைல கூட நான் தானே செஞ்சு கொடுத்தேன்.
இல்லை ரோஜா, மத்தியானம் அம்மா என்னத்தையும் செஞ்சு சாப்பிட்ருக்காங்க அவசரத்துக்கு, அதே ஆகலை. ஆமாங்க, என்னமோ ஃப்ரிட்ஜில் ரொம்ப நாளாக வச்சுருந்ததை எடுத்து சாப்பிட்ருக்காங்க, அதையும் உடம்புக்கு ஒத்துக்கலை. ரெண்டு நாள் ரெஸ்ட் எடுக்கட்டும், வீட்டில் வச்சு நல்லா பார்த்துக்கோங்க. கடையில் எதுவும் வாங்கி கொடுக்காதீங்க ஒரு வாரத்துக்கு, வீட்லேயே செஞ்சு கொடுங்க. சரிங்க டாக்டர், இப்போ வீட்டுக்கு கூட்டி போகலாம்ல? ஆ தாராளமாக கூட்டிகிட்டு போங்க. அப்புறம் மறக்காமல் ஃபீஸ் கட்டிடுங்க. மெடிசன் எழுதி தரேன், அதையும் வாங்கிடுங்க. ஃபீஸ் கட்டாமல் நீங்கள் வெளியில் விட்டுருவீங்களா டாக்டர்? இல்லைப்பா, சொல்ல வேண்டியது என் கடமை இல்லை, அதனால தான். அம்மா இன்னும் தூங்குறீங்களா? உடம்பு இன்னும் சரியாகலையாம்மா?
வாப்பா, பரவாயில்லப்பா.
என்னத்தம்மா சாப்பிட்ட வயிற்றுக்கு ஆகாத அளவுக்கு? நேற்று மதியம் என்ன செஞ்சு சாப்பிட்ட? இல்லை கடையில் எதுவும் வாங்கி சாப்பிட்டியா?
நான் என்னடா கடையில் போய் வாங்கி சாப்பிட்றேன்? வீட்டில் பழைய சட்னி என்னமோ இருந்துச்சுடா, அதை வச்சு ரெண்டு தோசை ஊற்றி சாப்பிட்டேன்டா. அதான்டா இப்படி பண்ணிடுச்சு. என்னத்தை வச்சிருந்தானே தெரியல பிரிச்சுக்கல.
அவள் அந்த சட்னி வச்சு ரொம்ப நாளாச்சாம்மா, மறந்துட்டு ஃப்ரிட்ஜுக்குள்ளேயே வச்சுட்டா தூக்கி கொட்டாம. நீ நாச்சும் வாடை வருதுன்னு கொட்டிருக்க கூடாதா? அப்படியே எடுத்து சாப்பிட்டியாம்மா? சூடு பண்ணி வச்சிருந்தா உனக்கு தெரிஞ்சிருக்கும்ல. ஃப்ரிட்ஜுக்குள்ள இருந்தது அப்படியே எடுத்து சாப்பிட்டியாக்கும், சோம்பேறித்தனம் பட்டுக்கிட்டு.
பசி மயக்கம் கண்ணு தெரியலடா எனக்கு. கடையில் வாங்கி தந்துட்டு போடான்னா கேட்டியா? என்னை இந்த நிலைமையில பார்க்குறதுக்கு இப்படி பண்ணுறியாடா?
பண்ணுறெல்லாம் நீ பண்ணிட்டு என் தள்ள தூக்கி போடு. சரி ரெஸ்ட் எடு, நான் ஆஃபீஸ் கிளம்புறேன்.
கீதா வட்டி ஏதாச்சும் போட்டு தர சொல்கிறா.
யார் ஓமாக தானே போட்டு தருவாயிரு. அவெல்லாம் எட்டு மணிக்கே காலேஜ் கிளம்பிட்டா. நீ வேலை சொல்லுவேன் தெரிஞ்சு அவள் கிளம்பிட்டா.
இப்போ நான் எப்படிடா என்னை யாரடா பார்த்துக்கிறது? சாப்பாடெல்லாம் யாரா செஞ்சு தர்றது? என்னாலாம் சத்தியமாக முடியலடா. உன் பொண்டாட்டியை ஒரு நாளைக்கு லீவ் போட சொல்கிறா.
அது எப்படிம்மா, நேற்று அவளுக்கு முடியலைன்னு சத்தை தானே உன்னை பார்த்துக்க சொன்னேன் மதியம் வரைக்கும் சாப்பாடு செய்யுமான்னு. முடியலைன்னு சொல்லிட்டா இப்போ இன்னைக்கு மட்டும் அவள் எப்படி பார்த்துப்பா? நான் எப்படி அவள்கிட்ட போய் கேட்க முடியும்?
என்னங்க அத்தை, உங்களுக்கு உடம்பு பரவாயில்லையா?
ம் பரவாயில்லம்மா, ஒரு மாதிரி அசதியாக தாம்மா இருக்குது. எந்திரிக்க கூட முடியலம்மா, அடிச்சு போட்ட மாதிரி இருக்குது.
என்ன ரோஜா, நீ ஆஃபீஸ் கிளம்பலையா?
இல்லைங்க, நான் நேற்றோடு சேர்த்து இன்றைக்கும் ஒரு ரெண்டு நாளாக லீவ் சொல்லிட்டேங்க.
காலைல கேட்டதுக்கு உடம்பு நல்லா ஆயிடுச்சுன்னு சொன்னேன், இப்போ எதுக்கு லீவ் போட்டிருக்க?
நம்ம ரெண்டு பேரும் போயிட்டு அத்தை யாருங்க பார்த்துக்கிறது? அவளும் காலேஜ் பூரம் போயிட்டா, நீங்களும் கிளம்பிட்டியே, நானும் கிளம்பிட்டேன்னா பச்சை தண்ணி கொடுக்க கூட ஆள் இல்லை.
நேற்று அவங்க உன்னை பார்த்துக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க, நீ எப்படி இன்னைக்கு பார்த்துக்கிறேன்னு சொல்ற அவங்கள?
ஏங்க அவங்க செஞ்சால் நம்மளும் செய்யணுமாங்க? எங்கள் அம்மா இருந்தால் நான் பார்த்துக்க மாட்டேனா? நீங்கள் கிளம்புங்க, நான் லீவ் சொல்லிட்டேன், நாளைக்கு நான் போய்க்கிறேன்.
சரி, நீ பத்திரமா பார்த்துக்க. தெரிஞ்சுக்கம்மா யார் எப்படின்னு. உன் மக ஓடிட்டா பத்தியா? நேற்று இவளை பார்த்துக்க மாட்டேன்னு சொல்லிட்டேன், ஆனால் இவ இன்னைக்கு நான் சொல்லாமலே பார்த்துக்கிறேன்னு சொல்றா. புரிஞ்சுக்க இப்போ வாச்சு இவளை.
தெரியாமல் நேற்று சொல்லிச்சேன்டா, மன்னிச்சிடுடா. ரோஜா, நீ நம்ம என்னை மன்னிச்சிருமா.
பரவாயில்லைங்க அத்தை, இதில் என்னத்தை இருக்குது? சரிங்க அத்தை, நீங்கள் ரெஸ்ட் எடுங்க, நான் போய் டீ போட்டு எடுத்துகிட்டு வரேன். காலைல சாப்பிட்றதுக்கு உங்களுக்கு ரசம் வச்சு தரேன், அதையும் காய்ச்சலுக்கு நல்லது.
இவ்வளோ நல்லா என்னைய பார்த்துக்கிறதுக்கு இது பண்ணுறேன், நான் தாம்மா உன்னைய பார்த்துக்காம போயிட்டேன்.
விடுங்க அத்தை, நண்டு கொண்டு வந்தாங்க ஒரு அக்கா, வயல் நண்டு, அதான் இடித்து வச்சு ரசம் வச்சு தரேன். ஒரே நாளில் உங்களுக்கு சரியாயிரும் பாருங்க.
சரிம்மா. இவ்வளோ நல்ல பிள்ளையா இருக்கா, நான் தான் இவ்வளோ தப்பாகவே நினச்சிக்கிட்டு இருக்கேன். நான் பெற்றது கூட இந்த போட்டுட்டு போயிடுச்சு. யாரோ பெத்த புள்ள, நான் பார்க்காட்டினாலும் என்னை பார்க்கறதுக்காக இருக்குது. போன வாரம் கூட துணி வாங்கிட்டதுக்கு அந்த திட்டு திட்டுனேன், அதை மனசில் வச்சுக்கிட்டு பார்க்க மாட்டாலும் நினச்சேன். நல்ல வேலை அதெல்லாம் மறந்துட்டான். மற்ற மருமக மாதிரி இல்லை நம்ம மருமக, ரொம்ப நல்லவளாக தான் இருக்கா. நம்ம தான் தப்பாகவே நினச்சிக்கிட்டு இருக்கோம். இனிமேல் எப்போவுமே இப்படி பண்ணக்கூடாது. நம்ம மக மாதிரி தான் அவளையும் பார்க்கணும்.
அக்கா உடம்பு சரியில்லையாமே, பரவாயில்லையா? என்ன இப்போ உட்காந்து அழுதுகிட்டு இருக்க?
வாடா தம்பி, எப்படிடா இருக்க? ஆளையே காணோம்.
நல்லா இருக்கக்கா. இப்போ என்னாச்சுன்னு அழுதுகிட்டு இருக்க? எதுவும் சண்டையா? ரோஜா அவனை எதுவும் சொன்னாளா? சண்டை போடுறாளா?
அவளெல்லாம் எதுவும் சொல்லாதடா, அவனும் குணத்தில் தங்கண்டா. நான் தாண்டா அவளை புரிஞ்சுக்காம சிடு சிடுன்னு விழுந்தேன். நேற்று முடியலன்னு படுத்து கிடந்தா, பார்க்க மாட்டேன்னு சொல்லிட்டேன்டா. ஆனால் இன்னைக்கு என்னை பார்க்குறக்கா லீவ் போட்டு தாங்குறா. என் மகன் நான் பெற்றது இருக்கே, உன் மருமக, அது போயிடுச்சு இந்த காலேஜ் போகிறோம்.
சரி சரி விடுக்கா, இதெல்லாம் எல்லார் வீட்லேயும் நடக்கிறதே, புரிஞ்சுக்கிட்டா சரி. இனிமேலாச்சும் சிடு சிடுன்னு விழுகாம கீதா பார்க்குற மாதிரி பாரு, கூட மாட ஒத்தாசை பண்ணு. பாவம் தானே, சின்ன பிள்ளை தானே, அதுவும் அங்கேயும் வேலை பார்த்துட்டு இங்கேயும் வந்து வேலை பார்க்குது.
சரிடா, இந்த வாராடா, இருடா.
அப்பா வாங்கப்பா, நீங்கள் எப்பப்பா வந்தீங்க? வந்ததே தெரியல.
இப்போதாம்மா வந்தேன். நல்லா இருக்கியாம்மா? நான் கல்யாணம் ஆனதுலேருந்து வரவே முடியலம்மா.
பரவாயில்லைங்கப்பா, எனக்கு என்னப்பா குறைச்ச, இங்கே நல்லா இருக்கேன். அத்தையெல்லாம் நல்லா பார்த்துக்கிறாங்க. இங்கே வந்தது தெரிலப்பா, அதான் ஒரு டீ எடுத்துகிட்டு வந்தேன். அத்தையை கொடுத்துட்டு உங்களுக்கு எடுத்துகிட்டு வரேன், இருங்கப்பா.
அதை அவனுக்கு கொடுமா, எனக்கு அப்புறம் கொண்டு வா.
இந்தாங்கப்பா, நீங்கள் குடிங்கப்பா. இருங்கப்பா, அதை வந்துட்டேன்.
பாத்தியாக்கா, நல்ல பொண்ணாக தானே இருக்கா?
ஆமாடா தம்பி, இப்போ கூட விட்டு கொடுக்காம என்னை எல்லாரும் நல்லா பார்த்துக்கலாம்னு சொல்கிறா.
சரி, இப்பாச்சும் புரிஞ்சு நடந்துக்க.